அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ நிறையா பேர் வந்து வந்து என்னென்னா, இந்த சொத்து வழக்குலேருந்து மீடுறது, இல்லை என்னால் சொத்தை அனுபவிக்க முடியல, இவ்வளோ இருந்தும் நான் வந்து கஷ்டப்படுறேன், அதுலேருந்து ஒரு பணத்தை எடுக்க முடியல, இல்லைன்னா விற்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டே இருக்காங்க இந்த லேண்டில், இந்த வீட்டு மேலே. அதெல்லாம் எப்படி விடுபடுறது, எந்த மாதிரியான விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய்க்கணும், அதுலேருந்து விடுபட்டு லாபத்தை அனுபவித்து கொண்டு வரங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அது வந்து ஒரு எக்ஸாம்பிளோடு பார்ப்போம், சரிங்களா? ஸோ சிம்பிளாக சொல்லப்போனால், சொத்துல வழக்கு கேஸு பிரச்சனை நடக்குது, அனுபவிக்க முடியலன்னா அதை எப்படி அனுபவிக்கிறது? இல்லை ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனையாகி நல்லது நடக்கும், அப்போ அதோடைய கால நிர்ணயம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ வந்து நம்ம LAND அப்படின்னு வந்து பார்க்கும்போதே ஃபஸ்ட்டு எடுத்தோம்னா நாலாம் பாவத்தை பார்க்கணும். அதுக்கப்புறம் இந்த நாலாம் பாவாதிபதி, அதுக்கப்புறம் செவ்வாய், இந்த மூணு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து ஒரு தனுசு லக்கணம்னு வச்சுக்குவோம், சரிங்களா? லக்கணம், அதுக்கு நாலாம் பாவம் வந்து பார்த்திங்கன்னா மீனம். அப்போது நாலாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களும் அதோடைய அதிபதி குருவும் அப்புறம் செவ்வாயும், அப்போ மூணு விஷயத்தை நம்ம பார்க்கணும். இப்போ யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டு இந்த மூணு விஷயந்தான் மெயின் ஃபார்முலாங்க. இதை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும். யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பிரச்சனை ஆகும் ஒரு சொத்து விஷயத்தில், இப்போ தான் உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சி வயசு ஆகுது, இப்போ ஃப்யூச்சரில் அதை வச்சு பிஸ்னஸ் பண்ணலாம்னு நினைக்கிறீங்கன்னா, யாருக்கெல்லாம் செவ்வாயோட கேது சனி சேர்க்கை இருக்கோ, நாலாம் பாவத்தில் கேது சனி, இல்லை சனி கேது, இல்லை வெறும் கேது மட்டும் இருந்தாலும் ஓகே, சனி இருந்தால் மட்டும் ஓகே. நாலாம் பாவாதிபதி அதோட அதிபதி இப்போ நான் சொன்ன மாதிரி மீனமே வச்சுக்கோங்க. அப்போ குருவோட கேது சனி தொடர்பு இருந்தால் கண்டிப்பாக இந்த ஜாதக அமைப்பு இருக்கிறவங்க சொத்து இருந்தால் அவங்க வந்து ஜீரோ நியூட்ரல், அவங்களால வந்து அதை அனுபவிக்க முடியாது. ஸோ அப்போ இவங்க என்ன பண்ணணும்னா, இந்த இடத்துல வந்து நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு முதலையே இந்த சொத்தை வந்து இன்னொருத்தவங்க பேரில் மாற்றிடணும். இப்போ கல்யாணம் தான் மனைவி பேரில் மாற்றணும், இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா தம்பி அண்ணன் யார் இந்த அமைப்பு இல்லாதவங்களுக்கு மாற்றி அப்போவே விற்று வேறு மாதிரியான ஆப்ஷன்ஸ்லாம் பண்ணிக்கணும். அப்போ வந்து என்னென்னா, உங்கள் உங்களுக்கு நீங்கள் யார் பேரில் மாற்றுறீங்களோ அவங்க பேரில் இது இருக்கக்கூடாது, அப்படி இருந்தால் அது ப்ராப்ளம் ஆயிரும். ஸோ இப்போ சார் நான் வந்து இருக்குது, எனக்கு நிறைய சொத்து இருக்குது, எப்போ பாரு எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை ஆகி தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இதாகுது, சால்வ் ஆகுது, அதுலேருந்து வரதுக்குள்ளே போதும் போதும் ஆகுது, இன்னும் நிறைய இது இருக்குது, நான் எப்படி விற்கிறேனே தெரியல. அப்படி இருக்கிறவங்க ஜாதக அமைப்பு எப்படி இருக்குன்னா, கேது குரு சுக்கிரன். ஸோ இந்த ஃபஸ்ட்டு இருக்கிற கேது என்ன நீங்கள் லேண்டை போய் நீங்கள் விற்க போகிறீங்கனாலும் முதல்ல இதை பிரச்சனை பண்ணிடும். அதுக்கப்புறம் அதை பண்ணி இதை பண்ணி சரி செஞ்சு அதை விற்று லாபம் பார்ப்பாங்க. இந்த கான்செப்டில் இருக்கும். ஸோ அப்போ வந்து என்னென்னா இந்த பிரச்சனை ஆகிட்டே இருக்குது, அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன், இந்த ஜாதக அமைப்பு இருந்ததுன்னா ஸோ இப்போ வந்து என்ன குரு அந்தரமோ இல்லை குரு புத்தியோ இல்லை சுக்கிர புத்தியோ சுக்கிர திசையிலையோ கண்டிப்பாக அந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆயிரும். அந்த டைமில் அவங்க ஜாதகத்தை பார்த்து நம்ம வந்து சால்வ் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இப்போ ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் நாலாம் பாவமும் செவ்வாயும் நாலாம் பாவாதிபதியும் கேதுவுடைய சனியுடைய இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு லேண்டுனால ப்ராப்ளம் ஏற்படும். அப்போ நம்ம முன்னாடியே என்னென்னா இந்த அமைப்பு இல்லாமல் அந்த கிரக சேர்க்கைகள், அதாவது என்னென்னா இந்த ஜாதகத்தோட விளைவுகள், கூட்டு விளைவுகள்னு சொல்லுவாங்க, கிரக விளைவுகள். அப்போ அதை வந்து முன்கூட்டியே நம்ம தெரிஞ்சு அதை பார்த்து இவங்களை நல்லா இருக்கவங்க கூடிய செவ்வாய் நாலாம் பாவம் நாலாம் பாவாதிபதி இருக்கக்கூடிய ஜாதகருக்கு மாற்றி வச்சு நீங்கள் அதை அனுபவிக்கலாம். அப்படி இல்லை என்னென்னா இந்த மாதிரி காம்பினேஷன் இருந்துச்சுன்னா இந்த குருவோ சுக்கிரன் புத்தியோ நடக்கும்போது அந்த டைமில் அதை சேல் பண்ணிவிட்டு ஸோ அந்த மணியை வச்சு ஆல்டர் வேலைகளை ஆல்டர் ஒர்க்கை நம்ம வந்து பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறையா பண்ணி கொடுத்துருக்கோம். மெயினாக அது வந்து சொத்து விஷயத்துக்காக வந்து வரும்போது எனக்கு மேக்ஸிமம் எப்படி வந்திருக்காங்கன்னா, இப்போ இதை ஏன் சொல்கிறேன்னா, இப்போ வந்து நான் நேற்றுக்கு ஒரு இது பார்த்தேன். ஸோ இவருக்கு வந்து சொத்து நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது. இது நாலாம் பாவாதிபதி, அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரியன் நாலாம் பாவாதிபதி. சூரியன் வந்து பாருங்கள் இவருக்கு எந்த இடத்துல எப்படி வந்து நிற்கிதுன்னு பாருங்கள். சூரியனோட கிரக சேர்க்கை கேது சுக்கிரன். இப்போது செவ்வாயின்னு சொல்ல லேண்டை குடிக்கிற இடத்துல இங்கே சனி வந்துருச்சு, நாலாம் பாவாதிபதியோட கேது வந்துருச்சு. ராகு இருந்தால் ப்ராப்ளம் இல்லையான்னு சார்னா, ராகு இருந்தால் செவ்வாய் ராகு இருந்தால் பிரம்மாண்டமான தொழில் தான், சாரி லேண்டை தான் வந்து ஒரு உருவாக்கி பண்ணுவார். ஓகேங்களா? இல்லைன்னா அவர் பண்ண land வாங்கியிருக்கிற இடம் பிரம்மாண்டமாக மாறிடும். இந்த மாதிரி தான் அது அர்த்தம். ஸோ ராகுக்கு வந்து ப்ராப்ளம் இல்லை. இப்போ நாலாம் பாவாதிபதியோட கேது இருக்குது. அப்போ இவருக்கு நம்ம அதுக்கடுத்து சுக்கிரன் சேர்ந்துருக்கனால இவருக்கு நம்ம என்ன சொன்னோம்னா இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா கால நிர்ணயம் பண்ணி கொடுத்து இதை வந்து நீங்கள் வந்து சேல் பண்ணிக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அவங்களுடைய மனைவியோட ஜாதகத்தை எடுத்து வச்சு அவங்க பேரில் அவங்களுக்கு நல்லா இருக்கிற பட்சத்தில் நாங்கள் என்ன சொன்னோம்னா அவங்க பேரில் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இந்த சொத்து வேணும் அனுபவிக்கணும்னு நினச்சிங்கன்னா அப்படி வச்சுட்டிங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு ஃப்யூச்சரில் ப்ராப்ளம் வராது. ஏன்னா அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே கால் ஏக்கரா இருக்குது. அவர் வந்து இப்போ வந்து ஒரு ஏக்கரா மட்டும் சேல் பண்ணுறார், பேலன்ஸ் வேணும். பட் இப்போ வந்து சுத்தமாக அவருக்கு வந்து தொடர்ந்து ப்ராப்ளம் அந்த மாதிரி பர்சனல் நிறையா சொன்னார் வந்துட்டு இருக்கிறனால நம்ம இந்த மாதிரியான ஒரு ஈஸியான ஒரு மெத்தட் சொல்லி அவங்களுக்கு சால்வ் பண்ணி கொடுத்தோம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் ஜாதகத்தோட கூட்டு விளைவுகளை வச்சு அருமையாக நிறையா கணிச்சு சொல்லியிருக்கோம். ஸோ இப்போ ஒரு லேண்டில் ப்ராப்ளம்னா உங்களுடைய ஜாதகத்தை வச்சு அந்த டைமில் கால நிர்ணயம் பண்ணி அழகாக அதுலேருந்து விடுபட வைக்க முடியும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். ஸோ யாருக்கெல்லாம் வந்து LAND சம்மந்தமாக ப்ராப்ளம் இருக்கோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.